மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று சொல்லுகிறார். இயேசுக்கு முன்னாடி பிறந்தவர் தன்னை தாழ்த்துகிறார். அவர் பெருகவும் நான் சிறுகவும், அவருடைய பாதரட்சியின் பாரை கூட நான் அவிழ்ப்பதற்கு தகுதியல்ல என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரபா பிரகாசிக்கிற மெய்யான ஒளி என்று இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தவர் அவர். இயேசுவுக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே பாதைகளை வகுத்து கொடுத்தவர், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுத்தவர். அநேக ஜனங்கள் அவரிடத்தில் வந்து மனம் திரும்பி யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் பெற்றார்கள். மத்தேயு மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட யோவான் ஸ்நானகன் தன்னை தாழ்த்தினார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் அந்த யோவான் ஸ்நானகனைப் போல நம்மை தாழ்த்துவோமா? நம்முடைய சுயம் சாகுவதற்கு ஒப்பு கொடுப்போமா? அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் சாது சுந்தர் சிங் கேரளாவுக்கு போயிருந்தார். போயிருந்த பொழுது அங்கே ஒரு பிராமணர் குடும்பத்திலே ஒரு பனிரெண்டு வயது பையன் இறந்து போய்விட்டான். அந்த இறந்து போன பையனை அந்த சாது சுந்தர் சிங்கிடம் கொண்டு வந்தார்கள். அவர் கை வைத்து ஜபித்த பொழுது உடனே அந்த மகன் உயிரோடு எழும்பி விட்டான். எழும்பின உடனே அந்த பிராமணர் குடும்பம், ஐயா நீங்க தான் தெய்வம், நீங்க தான் தெய்வம் என்று சொல்லி கட்டி பிடிச்சிட்டாங்க. அது மாத்திரமல்ல, காலை பிடிச்சிக்கிட்டாங்க. காலை பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்கிறாங்க. நீங்க தான் ஐயா தெய்வம், என் பிள்ளைக்கு வாழ்வு கொடுத்தீங்கன்னு சொல்லி யோவான் அந்த சாது சிங்கை கட்டி பிடிச்சிட்டாங்க. உடனே சாது சுந்தர் சிங் ஒரு அறைக்குள்ளே போனார். போயிட்டு அழுது சாஷ்டாங்கமாக விழுந்து, ஆண்டவரே எனக்கு கொடுத்துருக்கிற அந்த குணமாக்கும் வரத்தை நீங்கள் எடுத்துக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அழுதார். உம்முடைய மகிமையை நான் எடுக்கக்கூடாது ஆண்டவரே, உம்முடைய நம்மை உம்முடைய உமக்கு கொடுத்த மகிமையை நான் எடுத்துக்கக்கூடாது, எனக்கு எந்த பேரு புகழும் வரக்கூடாது ஆண்டவரே சொல்லி கதறி அழுதாராம். தனக்கு கொடுத்த வரத்தை வேண்டான்னு ஒதுக்கிட்டாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமை, ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறார், என் மகிமையையும் என் துதியையும் வேறொருவருக்கு நான் கொடேன் என்று சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவரிடத்துல நம்மை தாழ்த்துவோமா?
லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் அங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒருவன் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினான். அந்த தாழ்த்தி ஜெபம் பண்ணின ஆயக்காரனுடைய ஜெபத்தை கேட்டது போல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் நீங்களும் நானும் நம்மை தாழ்த்துவோமா? வாலிபர்களே, வாலிப சகோதரிகளே, புருஷன்மார்களே, மனைவிமார்களே, உங்கள் வாழ்க்கையில இயேசுவை நீங்கள் பிரதிபலித்து காட்டுங்க. இயேசுவை நீங்கள் வெளியில காட்டுங்க. அவருடைய மகிமை உங்கள் மூலமாக வெளிப்படுவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார், விருதாவாக்கிடேன், அதை மகிமை என்றெண்ணிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை யோவான் ஸ்நானகனைப் போல ஆண்டவரை தாழ்த்தி, ஆண்டவரை நீர் பெருகவும் நான் சிறுக வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் என்று ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, ஒவ்வொரு ஒருவரும் தன்னை மேன்மைப்படுத்தாதபடிக்கு, தன்னையே மகிமைப்படுத்தாதபடிக்கு உம்மையே மகிமைப்படுத்த, உம்மையே உயர்த்த உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும், அவர்கள் தேவைகளெல்லாம் சந்தியும் ஆண்டவர். நேபுகாத்நேச்சர் நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொன்ன பொழுது அவன் அவனை அவன் பெருமையினால கீழே விழுந்தான் ஆண்டவர். ஒரு நாளும் எங்களுக்குள் அந்த பெருமையின் ஆவி வந்து விடாதபடி ஆண்டவரே எங்களை தாழ்த்துகிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody.